ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லேப்டாப்போட ஃபோல்டர்ஸ்க்கு நம்ம எப்படி ஃபஸ்ட்டு கலர்ஃபுல்லான icons வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி icons எப்படி வைக்கிறது நான் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். ஒரு folder கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. மவுஸில் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே டாப்பில் கஸ்டமைஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னா சேஞ்ச் icons அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி சைடில் ப்ரௌசர்ஸ் ப்ரௌஸ் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் ஏற்கனவே இந்த ஐக்கன்ஸ்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு icons இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு icons வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது என்னன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நமக்கு பிடிச்ச ஐக்கன்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த icon செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துக்கிட்டு ஓகே கொடுத்து கீழே அப்ளை பண்ணி ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அருமையான icons செட் ஆகிடும். இப்போது இந்த எக்ஸாம் ஃபைல்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு icon செட் பண்ணிக்கலாம். Properties, customize, change icon, browse, ஃபோல்டர்ஸ்குள்ளே போனால் இந்த மாதிரி அதுக்காக தனியாக நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் ஏகப்பட்ட icons. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா சூப்பரான icons ரெடி ஆகிடும்.